எம் பாலு சென்றிங் கான்ட்ராக்ட் கருத்தலாக்காம்பட்டி. அன்பு மகளே வாழ்க தமிழன், அன்பு தாயே வளர்க தமிழன். நன்றி என் மகளுக்காக. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்லிடுறேன், ரொம்ப நன்றி. அடுத்தது மச்சானா ஓ முண்டை முறகட்ட கண்டாலே மனை மச்சானா நீ வாடியை உள்ளவனை புழக்கிறேன். எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் இனிய அன்பு மகாலட்சுமி என் மகன் இனிய மாமனின் பரிசு என் ராஜா கவிதா நல்லூர் கொத்தனார் மேலும் மேலும் வளர்க நண்பா. நன்றி. வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி. அடே லகுடு தம்பி மூலக்கடா அவன் வர சொல்றான். வாடா வாடா தலையில விடா போய் அங்க போய் பாடு. எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக வருங்கால நிறுவனர் என் மகனே நிறுவனர் ஓனர் அவன். ஆமா. மகாலட்சுமி வாழ்த்தி சிவகங்கை மாவட்டம் பிரான்பட்டி அரமனை எங்க அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வந்தார். பிரான்பட்டி அரமனையில உள்ள எங்க அண்ணன் ஆர் ஜெயக்குமார் அண்ணன் நிறைய உதவி செய்திருக்கிறார். மறக்க மாட்டோம்னே. அன்பாலயம் மறக்காத, அன்பாலயத்தில் உள்ள மக்கள் மறக்காத, நானும் மறக்க மாட்டேன். பிரான்பட்டி அரமனை அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். என் மகளுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்து கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி. உலகத்துக்கே நான் செஞ்சேன், அதை செய்த தர்மம் தான். என்னுடைய பிள்ளையை பார்ப்பதற்கு இத்தனை சித்தப்பேன் மாமே மச்சிமே பெரிய பிள்ளை இருக்கிய, கவலைப்பட மாட்டேன். அன்பாலயத்தினுடைய வாரிசு வந்துருச்சு, இன்னும் என் மகன் பாத்துக்கிறோம், அவ்வளவுதான். நன்றி, அத்தனை பேருக்கு நன்றி. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடியதற்காக.